சிவஞானம் குழைத்து சிவஞானம் குழைத்ததோடு பிள்ளையாரின் கண்ணீரை குறைத்து அவர் கையிலே கொடுத்து சாப்பிடு என்று அருளினார் பிள்ளையாரின் கடைவாய் இரண்டும் பால் ஒழுங்க பூமியில கலைஞானம் உடைத்த பால் அமதும்போது மாதாக்களாகிய சிவசக்தி இருவரால் ஆழப்பிற்கு மேயினார் ஆளுடைய பிள்ளையார் என்ற பெயரும் பெற்றார் சிவஞானம் பால் போலாதனாலே திருஞான சம்பந்தர் என்ற பெயரும் பெற்றார் நான் मजर ना बिरिया ನಾಲ್ಗಾಲ ಇದೆ ಎಲ್ಲರೂ ಹೇಳ್ತೀರಾ ವರ್ಷ ಇದೆ ಇಲ್ಲಿ ಆಗ್‍या ಓಡಿನ ಇದೆಲ್ಲಾ ಇಲ್ಲಿ ಇಕ್ಕೆಲ್ಲಾ ಆಟ ಆಡೋಣ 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 ಆಟ ಆಡೋ திருவாடானை வைகாசி விசாக திருவிழாவிலே இன்றைய தினம் ஆறாம் திருநாள் சேதுபதி மகாராஜா மண்டபப்படி எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய வருண தீர்த்தம் அருகில் இருக்கக்கூடிய மண்டபத்திலே ஆறாம் திருநாள் தீபாராதனை இரவு இன்றைய தினம் நிகழ்வாக திருஞார சம்பந்தர் திருமுலைப்பால் உற்சவமானது நடத்தி திருவிளையாடலை நடத்தி காட்டும் படலும் நடக்கும் அதிலே அந்த திருஞானசம்பந்தர் சம்பந்தர் வாழ்ந்த காலத்திலே அவர் சென்ற இடங்கள் அவர் பாடிய பாடல்கள் சமணர்களை மதுரைகளே ஜெயித்தது பூண்பாண்டியனுக்கு வெப்பு நோயை தீர்த்தது திருவாடானி வந்து திருஞான சமுந்தர் பதினோரு பாடல் மலர்களை அர்ச்சித்து பாடியது அனைத்து நிகழ்வுகளையும் மூர்த்திகளை வைத்து ஒவ்வொரு பாடலாக பாடச் செய்து சமுந்தருடைய வரலாயம் செப்புவித்து ரத ரதவீதிகளிலே வளம் வரும்பொழுது ஈசாநதிக் பாகத்திலே தருமருடைய ஆலயம் பக்கத்திலே அந்த சமணர்களை கழுவேற்று வைபவமானது சைவ சமயம் தலை தூங்குவதற்காக அவர்கள் தோற்றதினாலே கழுவேற்றும் படலமானது நடந்த நிகழ்வு திருவிளையாடலானது இப்பொழுது செய்து காண்பிக்கப்பட்டது தென்னாருடைய சிவனையை போற்றி எந்நாட்டுவருக்கு இறைவா போற்றி சம்பந்த சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி